சமூக ஊடகங்கள்ல இப்ப வைரலா பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விஷயமாக இந்த வேக்சின் விலை குறைப்பு அமைஞ்சிருக்கு. அதாவது 76,000 ரூபாய்க்கு கொடுக்கப்படுற இந்த வேக்சின் இப்ப வெறும் 370 ரூபாய்க்கு கொடுக்கப்பட போறதாக சொல்லப்படுது. நம்ப முடியுதா? அதான் உண்மை. அந்த செய்தியை சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்று உறுதிப்படுத்தி இருக்காரு. கடந்த 15ஆம் தேதி பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனியும் இது குறித்து ஊடகங்களுக்கு வழங்கியிருந்த பேட்டியில மருந்துகளுக்கான விலைகள் குறைக்கப்பட போவதாகவும் அது சுமார் 200% வரை குறைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் கூறியிருக்காரு. அதன் பிறகுதான் இந்த செய்தி சமூக ஊடகங்கள்ல வைரலாகி வருகிறது. அதற்கான காரணமாக முன்பு இருந்த வேக்சின் மற்றும் மருந்து பொருட்கள் ஒரே நிறுவனத்துக்கு கீழே இருந்ததாகவும் அதால அவங்களால விதிக்கப்படுற விலையில தான் மருந்துகள் வழங்கப்பட்டதாகவும் தற்போது அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு 3 நிறுவனங்களின் கீழே இந்த மருந்துகள் இறக்குமதி செய்யப்படுறதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவிச்சிருக்கு. ஆனா சமூக ஊடகங்கள்ல செய்தி பகிரப்படுற மாதிரி இது புற்றுநோய்க்குரிய வேக்சின் கிடையாது. Papaverine Hydrochloride என்று சொல்லப்படுற இந்த வேக்சின் இருதய அறுவை சிகிச்சையின் போது பயன்படுத்தப்படும் ஒரு வேக்சின் வகைன்றது தான் உண்மை. ஒருவேளை புற்றுநோய்க்குரிய வேக்சின் எதிர்காலத்தில் அரசாங்கத்தால விலை குறைப்புல வழங்கப்படலாம். அதற்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு. அதை நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.